தருணத்துல சிதம்பரம் வாழ் மௌன குரு சுவாமிகளுடைய, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜை விழாவாக அவருடைய பரமார்த்த சிஷ்யராக திகழ்ந்து தீட்சை பெற்று மௌனகுரு சுவாமிகளையே கூப்பிட்டு தான் வாதவூரடிகளுக்கு தீட்சை கொடுத்து தீட்சா நாமம் சுட்டினார். ஐயா சொன்ன மாதிரி குரு தான் வந்து சீடனை தேடணுமே தவிர அது வாதவூரடிகள் விஷயத்திலும் நிஜமானது. அப்படிப்பட்டதான சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சுந்தர வனம் தியான வனமாக இந்த சிவலோக தியான வனத்திலே முதல்ல மகாதேவர் வந்தார். அடுத்தது மகாதேவ ஸ்வரூபம்னு சொல்லக்கூடிய குருநாதரை கொண்டு நிறுத்தினார். இப்பொழுது அவருடைய குரு பூஜை, முதல் குரு பூஜை விழாவிலே பஞ்சலோக திருமேனியாக பிரதிஷ்டையும் செய்து வழிபட்டிருக்கின்றார். அப்பெருமை வாய்ந்த சிறந்த இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே யூடியூப் முன்னாடி சொன்னார் சுவாமிகள், யூடியூப்ல தான் நாங்க வந்து நிறைய கேட்டிருக்கோம் சிவாகர சுவாமிகளுடைய நிறைய பிரச்சாரங்களை. அதுல முக்கியமானது நம்ம நடராஜா பத்தி எப்பவும் காதுல விழுந்துட்டே இருக்கும். நீங்கெல்லாம் கண்ணு இருக்குன்னு சொன்னா ஒரு தடவை சிதம்பரம் போகணும், அங்க நடராஜா மகாபிஷேகத்தை பார்க்கணும்னு எந்த வாய் எந்த மலர்ந்து இதை சொல்லப்பட்டதோ அதை கண் முன்னாலே நடராஜனுடைய பெருமையை கேட்பதற்கு நான் திகைத்து போயிருந்தேன். எனக்கு ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு கொடுப்பனை கிடைச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்படிப்பட்ட நமது சிவாகர சுவாமிகள் ஐயா இங்கே எழுந்துள்ளிருக்கின்றார். நமது அன்பிற்கினிய ராஜராஜேஸ்வர சுவாமிகள் பல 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 சாக்த விஷயங்களிலே ஒரு கண்ணு சிவம் ஒரு கண்ணு சக்தின்னு நான் நடுவில் உட்கார்ந்திருக்கேன். இந்த பக்கம் சிவமாய் இருக்கு, இங்க சக்தியாய் இருக்குன்னு. அப்படிப்பட்ட ராஜராஜேஸ்வர சுவாமிகள் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்தையே ஜவ்வாது மலையில கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு வாரத்திலையும் அவங்க கலெக்ட் பண்ணிட்டு கலிகாய்களை சென்னையிலிருந்து வாங்கிட்டு அந்த ஜவ்வாது மலைக்கு சென்று இப்படிப்பட்ட பெரிய தொன்று ஆட்டி கொண்டிருக்கிற சமீப காலத்தை தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்களுடைய சாநித்தியம் இங்க இருக்கு, வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நேரடியாக குருநாதருடைய, அதாவது மௌனகுரு சுவாமிகளுடைய அருள் தீட்சை பெற்ற நமது ஐயப்ப சுவாமிகள் பக்கத்துல உட்கார்ந்திருக்கார். ஏன்னா மௌனத்தை அடுத்து திருப்பி பார்க்கணும்னா அவர் அதை அனுஷ்டிச்சிருக்காருன்னு வாதம் சொன்னார்.
வாத ஊரடிகள்னு சொல்லி நம்ம மௌனகுரு சுவாமிகள் வந்து நம்ம திவாகர் ஐயாவுக்கு தீக்ஷாநாமம் கொடுத்தார். நான் வந்த உடனே சொன்னேன், பக்கத்துல சிவாகர சுவாமிகள், பக்கத்துல திவாகர சுவாமிகள் உட்கார்ந்துருக்கு, சிவாகர திவாகர ரெண்டும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் பிரமாதமா கொடுத்தாங்க சுவாமிகள் அவர்கள். அப்படி வாத ஊரடிகள்னு திருநாமம் சூட்டும் பொழுது என்னத்தை முன்னிட்டு அப்படி சூட்டிருப்பாருன்னு கேட்டா, மணிவாசக பெருமான் இந்த பூவுலகத்திலே இந்த கலியுகத்திலே இவ்வாறு இருந்து தாம் செய்த இந்த தொண்டை மக்களிடையே பரப்புமாறு ஆக்ஞை செய்திருப்பதனாலே இவருக்கு வாத ஊரடிகள் திருநாமம் சூட்டுறேன்னு சொன்னார். அந்த திருநாமம் சூட்டின காரணத்தினாலோ என்னமோ மணிவாசக பெருமானுடைய வாக்குகள் என்றென்றும் பொன்னால் பறிக்கப்பட வேண்டும், பொன்னில் எழுதப்பட வேண்டும், பொன்னில் பதிப்பிட வேண்டும் என்பதை நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். ஒரு வார்த்தை சொன்னாலும் பொன் வார்த்தையா சொன்ன இந்த வார்த்தையை பொன்னேட்டில் பதிக்கணும்னு சொல்லுவோம். ஆனா திருவாசகத்தை, மணிவாசக பெருமானுடைய திருவாசகத்தை பொன்னேட்டிலே பதித்தார் என்றால் அது வாதவூரடிகள் என்று சொல்வதில் வேறு ஏதும் அதில் குறைகிறது. நடராஜருக்கு எங்க சாத்தணும், எங்க இருந்தால் அது பொன்னேடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்னா, நடராஜருக்கு ஆபரணமா போடுறதை எடுத்து வச்சிருவாங்க. ஒரு சமயம் ஆபரணமா போட்டிருக்கிறது, அடுத்த 4 நாளைக்கு அப்புறம் ஆபரணத்தை மாத்தும் போது இந்த ஆபரணம் போயிடும். ஆனா ஒரு பொன்னேட்டிலே எழுதப்பட்டது நிலையாக இருக்க வேண்டும் என்றால் இறைவன் அரூபியாக இருக்கக்கூடிய, அரூபியாக ஆகாயமாக ஹிருதய ரூபமாக இருக்கக்கூடிய சிதம்பர ரகசியத்தின் ஆபரணமாக 11 பில்வ தளங்களிலே 90 வாக்கியங்களையும் நமசிவாய வாழ்க என்று ஆரம்பித்த சிவபுராணம் முழுமையாக அதில் பொன்னேட்டிலே பதிக்கச் செய்து சுவாமிக்கு ஆபரணமாக அங்கே நிலையாக நிற்கும்படியாக செய்திருக்கின்றார் நமது வாதவூரடிகள். இது வந்து மணிவாசகருடைய ஸ்வரூபமாக இல்லைன்னா நடக்காது. இதற்கு ஒரு சாட்சி என்னன்னு கேட்டா, பதஞ்சலி மகர்ஷி லோகத்துல வேண்டிய எல்லா விதமான வேதாந்த தத்துவ சாரங்கள் எல்லாம் பண்ணினார். அத தன்னுடைய சீடராக கௌடபாதரிடம் அனுகிரகம் செய்தார். ஆனா கௌடபாதர் என்ன பண்ணார், தனக்கு சீடனா சரியா அமையணுமேன்னு தேடி பார்த்து எங்கேயுமே சரியா கிடைக்கல. இப்ப சொன்னார் முன்னாடி சுவாமிகள், குரு தான் சீடனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி, அப்படி தேர்ந்தெடுக்க முடியல, அவ்வளவு வேதாந்த சாரங்களையும் உபதேசிக்கணுமே தன்னுடைய காலத்துக்குள்ளேன்னு ரொம்ப கவலைப்பட்ட பொழுது பதஞ்சலி மகரிஷியே மறு அவதாரமாக கோவிந்தபாதராக வந்ததாக சரிதம் உண்டு. அப்ப கோவிந்தபாதராக அவரே வந்து அந்த வேதாந்த சாரங்களை பெற்றுக்கொண்டு பரப்பினார் என்பது எப்படி உண்மையோ அவ்விதமாக மணிவாசகப் பெருமானுடைய திருவவதாரமாக நமது வாதவூரடிகள் தோன்றி திருவாசகத்தை உலகெங்கும் பரப்ப வேண்டும். உலக நாயகனாய் விளங்கும் நடராஜரிடம் எப்படி அவர் நடராஜர் வந்து கையால எழுதினது ஏட்டில் எழுதிட்டார் அப்படிங்கிற போது உண்மைன்னா, அதை அவர் கையால எழுதல, அவர் எழுதினா அது ஏடு வெறும் ஏடா இருக்காது, பண ஓலை ஏடா இருக்காது, அது தங்க ஏடாகத்தான் இருக்கும் என்பதை நிலைநிறுத்தும் வண்ணம் தங்க வில்வத்திலே தன்னுடைய நாம தன்னுடைய வாக்கை பதிக்க செய்திருக்கின்றார். அது மணிவாசக ஸ்வரூபமாகவே இவர் விளங்குகின்றார் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். இந்த சிவலோகம் அற்புதமாக அமைந்திருக்கின்றது. சிவலோகம்ங்கிறதுக்கு ஒரு சான்று வேணும். அதற்கு நடராஜமூர்த்தி தான் எல்லாருக்கும் முக்கியமான சிவ லோகங்களுக்கெல்லாம் தலைமையாகவும் அதற்கு காரணபூதமாகவும் அதற்கு ஆதாரமாகவும் அடையாளமாகவும் இருக்கக்கூடியது. அப்போ என்ன இருக்கணும்னு கேட்டா, சிதம்பரத்துல எப்படி இருக்கார் சுவாமி? ரூபமாகவும் இருக்கார், அரூபமாகவும் இருக்கார், ரூபாரூபமாகவும் இருக்கார். மூன்று நிலையாக சுவாமி காட்சி கொடுக்கிறார். ரூபம்ங்கிறது நடராஜா, அரூபம்ங்கிறது அங்கே ஆகாச ரூபமான சிதம்பரம் ரகசியம், ரூபாரூபம்ங்கிறது சுவாமியே சந்திர கிரணத்திலிருந்து எடுத்து கொடுத்த சந்திரமௌலீஸ்வரர், உருவம் இருந்து உருவம் இல்லாமல் இருப்பது. இப்படி மூன்று நிலையாக அங்கே சுவாமி காட்சி கொடுக்கிறார். அப்போ சிவலோகம்னா அது முழுமை, கைலாயம்னா அது முழுமை, இதுதான் இப்படிதான் இருக்கும் கைலாசம்னு சொன்ன. அப்போ இது சிவலோகம் ஒரு கைலாசம்னு சொல்றதுக்கு அது சான்று இருக்கு. என்னன்னா, ரூபாரூபம் சிவலிங்க திருமேனி அங்க இருக்கிறது. வரும்போது தியான வனநாதராக இருக்கின்றார், மூங்கில் வனநாதராக இருக்கின்றார். உள்ளே வந்தா ரூபியாக மகாதேவர் இருக்கின்றார். என்ன சுவாமி நீங்க ரெண்டு தானே சொல்றீங்க, மூணாவது எங்க? என்ன அரூபம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு அதை அதிகாரமாக சுட்டி காட்டியவர் மணிவாசக பெருமான். மணிவாசக பெருமான் எழுதி கொடுத்த சொல்லிக் கொடுத்த திருவாசகத்திலே அரூபம் இருக்கின்றது. இங்கே திருவாசகமும் இருக்கின்றது, மகாதேவரும் இருக்கின்றார், வனநாதரும் இருக்கின்றார். இது கைலாசம் என்று சொன்னால், பூலோக கைலாசம் இன்னொன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது.
அப்பெருமை வாய்ந்த இந்த நன்னாளிலே மௌனகுரு சுவாமிகளுடைய குரு பூஜை. அந்த குரு பூஜைக்காகத்தான் வந்திருக்கோம். இதுல பெரிய சூக்ஷ்மம் என்னன்னு கேட்டா, இது எங்களுக்கு மட்டுமே இது வரைக்கும் தெரிஞ்சது, சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு இங்க சொல்றேன். நடராஜாவுடைய சன்னதியில பல மடங்கள் இருந்தாலும் சிதம்பரத்துக்குன்னு சுவாதீனமான மடம்னு சொன்னா மௌன மடம் தான். அப்படி மௌன மடத்துல சிதம்பரத்துக்குன்னு இருக்கிற ஒரு மடம், அந்த மடத்துல 8வது குரு மகா சன்னிதானமாக திகழ்ந்தவர் நமது ஸ்ரீலஸ்ரீ சுந்தரமூர்த்தி மௌன குரு சுவாமிகள். அவர்களுடைய பாரம்பரியம் அங்கே அவருடைய சிவ சாயுஜ்யத்தை அங்கே அமர்த்தி அதற்கு மேல் சிவலிங்க வழிபாட்டினை ஏற்படுத்தி அங்கே அவருடைய சமாதியை அங்கு செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர் அங்கு அரூபியாகத்தான் இருக்கார், சூக்ஷ்மமாகத்தான் இருக்கார். தானே உருவமாக எங்கிருக்கின்றார் என்றால் இங்கே சென்னை சிவலோக திருமடத்திலேன்னு சொன்னா அதுல மிகை இல்லை. அப்போ இவருடைய பஞ்சலோக திருமேனி செய்யணும்னு அபிப்பிராயப்பட்டு அங்கே ஏற்பாடு செய்ய சொல்லியாச்சு. இதை கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி ஒரு நிகழ்வுக்கு வாதவூரடிகள் சிதம்பரத்துக்கு வந்த பொழுது இந்த திருமேனி அப்படியே அவர் கையில வரும்படியாகவும் அந்த நேரத்திலே நடராஜாட்ட தரிசனம் பண்ண வச்சு தாமே இங்க அழைச்சுன்னு வந்துடுவதாகத்தான் வாதவூரடிகளுடைய எண்ணம் இருந்தது. ஆனா நடராஜா நடராஜா நடராஜான்னு மூச்சுக்கு ஒரு மூச்சுக்கு 300 முறை சொல்றவர் நம்மளுடைய மௌன சுவாமி. அப்போ அதற்கு நடராஜா நடராஜான்னு எங்க சொன்னீங்களோ அங்க நாங்க கடமைப்பட்டு ஆயிடும். எங்க எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லுங்களோ அங்க வந்து ஆஞ்சநேயர் இருப்பாருங்கிறது சத்தியம்னா, எங்கெங்கெல்லாம் நடராஜா நடராஜான்னு அங்க தீட்சிதா இருப்பா நிச்சயம். அப்போ நடராஜா நடராஜான்னு சொல்லிட்டு இருக்கிற மௌன சுவாமிக்கு தீட்சிதா எவ்வளவு முக்கியம். அதனால அவர் என்ன செஞ்சுட்டார், அவரே எடுத்துன்னு போனா அது வந்து முறைமையா இருக்காது, என்னமோ இங்கிருந்து என்ன அழிச்சுட்டு போயிட்டாங்கன்னு பல பேரு கோல் சொல்ற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா இப்ப ஈஸியா இருக்கிறத சொல்றதுதான். அதுக்கு சாட்சியா தீட்சிதரான நீங்களே அவரை கொண்டு அங்க ஒப்படைச்சால் மட்டுமே இது நான் அங்க போனதுக்கு சாட்சின்னு அவர் திருவுள்ளம் கொண்டு அது தாமதம் தயாராகுவதில் தாமதமாகி அது நேரடியாக நேர்ச்சியாக நேற்றைய தினம் எங்கள் கரத்திலே அவர் தவழ்ந்தார். உடனடியாக இன்றைய தினம் இதற்கெல்லாம் மேல நாங்க வருவோமா இல்லையா அப்படின்னு ஆசிலேஷன் வச்சுட்டு இருக்கிற சமயத்துல இல்ல அவர் அழைச்சின்னு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்துதான் ஆகணுங்கிற ஒரு அவசிய கட்டாயத்தையும் மௌனகுரு சுவாமிகள் பண்ணிருக்காருங்கிறது தான் இது உண்மை. அப்படிப்பட்டதான நான் இப்ப கூட உள்ள இருக்கிற ஒரு உருவத்தை திருமழுகை சிலையை பார்த்து கேட்டேன்.
எல்லாம் அவ்வளவும் நேச்சுரலா இருக்கு, அப்படி பார்த்தா மாதிரியே இருக்கு, நேரா பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. அதுல எல்லாமே ஓகே. சரி, இந்த கையில ஒரு மோதிரம், அந்த பச்சை கல் வந்து மினுமினுக்குதுயா, உங்ககிட்ட மட்டும் ஸ்பெஷலா அந்த மோதிரத்தை தனியா கொடுத்து வச்சுட்டாரா, நீங்க போட்டு வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு. என்னன்னு கேட்டா, நான் பிரத்யட்சமாக இருக்கின்றேன் அப்படிங்கிறதுனாலதான் சுவாமி திருமேனி நடராஜாட்ட திருமேனி அபிஷேகம் ஆகும் பொழுது நிறைய முறை யூடியூப்ல சொல்றாரு, நடராஜாவுடைய மகாபிஷேகத்தை பார்க்க போங்க அப்படின்னு. என்ன சுவாமி, அப்படி நீங்க மகாபிஷேகத்தை வந்து பார்த்தால் தெரியும் நடராஜா அங்க சாநித்தியமா சாட்சியா எப்பொழுதும் நிரந்தரமா இருக்காருங்கிறதுக்கு சாட்சி என்னன்னு கேட்டா, தேன் அபிஷேகம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் வந்து மெழுகினாலான பொன் சிலையாகவும் இருப்பார், சரி காட்சி கொடுப்பார். சந்தன அபிஷேகம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா தாரு ரூபமாக இருப்பதாக இருப்பார். பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது பார்த்தா மனுஷன் இருக்கிற மாதிரி இருப்பார். எந்த நேரத்துல எப்படி என்ன தத்ரூபம் இருக்குமோ அந்த நிஜத்தை காட்டுவார் சுவாமியுடைய அந்த ரூபம். அதுதான் அங்க பூர்ண சாநித்தியம் இருக்குங்கிறதுக்கு சாட்சி. அப்படி தத்ரூபமாக இங்கே இந்த நமது வாதவூரடிகளுடைய ஞான குருநாதருடைய ரூபத்தை தானே ஏற்றுக்கொண்டு வந்து இங்கு அமர்ந்திருக்கின்றார் என்றால் எவ்விதத்திலும் அது மிகையாகாது. அது இங்கே சாநித்தியமாக இருக்கின்றது. இங்கே வருபவர்களுக்கு, சிவலோகத்திற்கு வருபவர்களுக்கு குருவருளும் நிச்சயம், சிவனருளும் நிச்சயம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த விழா அப்படிப்பட்டதான சிறந்த விழா. இந்த கணக்கு வழக்கை நீங்க பாக்குறதுன்னு வச்சிருக்காங்களே சித்ரா பௌர்ணமியில, இது தெய்வலோகத்து கணக்கு. இது ஏப்ரல் மாசம் ஒரு தோராயமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. ஏப்ரல் மேல ஆரம்பத்துல, ஏப்ரல் முடிவுல வரலாம், மே ஆரம்பத்துல வரலாம். இத கணக்கு வச்சுதான் பேங்க்லயே கணக்கு வழக்கு முழுசா முடிக்கணும், ஏப்ரல் 1ஆம் தேதின்னு சொல்லி. அப்ப எவ்வளவு உச்சித, இப்ப நாம செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் தெய்வாதீனமான விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்றோம்னு தெரிஞ்சுக்கணும். இது புதுசாக ஒண்ணு ஏப்ரல் 1 என்ன, நானும் ரொம்ப நாளா யோசிச்சிருக்கேன். அது என்னடா மே ஜனவரி ஒண்ணும் இல்ல, சித்திரை ஒண்ணும் இல்ல, ஏப்ரல் 1 என்னடா யோசிச்சிருக்கேன் நான் ரொம்ப நாளா. ஓஹோ, இது சித்ரா பௌர்ணமி இந்த மாசத்துல வர்றதுனால, ஓஹோ இந்த மாசம் 1ஆம் தேதி கணக்கு வழக்கு முடிச்சாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா கணக்கு வழக்கு சரியா வரணும்னா, டேலி ஆகணும்னா அதற்குரிய நாளாக இருக்கணும். அது சித்ரா பௌர்ணமி அப்படின்னு அது ரொம்ப விளக்கமாக நமது சுவாமிகள் எடுத்து சொன்னாங்க. சுவாமிகள் எடுத்து சொன்ன மாதிரி உங்களுடைய சிவபக்தர்களை இங்க கூட்டுவதுங்கிறது.